வாங்கின கேக்கை கட் பண்ணி நம்ம கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன் சார். Please sir.
இன்றைக்கான எபிசோடில் ராகவோட பர்த்டேவை தெரிஞ்சுக்கிட்டு அபி வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ்க்குலாம் சொல்லிட்டு நைட்டு பயங்கரமாக பொட்டிக்க அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி நம்ம ராகவ் கால் பண்ணி வர சொல்கிறாங்க. ராகவும் அதை பார்த்து செம்ம ஷாக்காக சும்மா ரெமோ ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்டதுக்கப்புறம் வந்து எனக்காக நீங்கள் எங்களோட கேக் கட் பண்ணுங்கள், இந்த பிறந்தநாள் நீங்கள் கண்டிப்பாக கொண்டாடி ஆகணும்னு சொல்லி சொல்ல வீட்டுக்கு எல்லாருமே வந்து நம்ம ராகவுக்கு பர்த்டே விஷ் பண்ணி கேக் கட் பண்ண சொல்கிறாங்க. ராகவ் கேக் கட் பண்ணுறாரு. இதில் அபிக்கும் வந்து ஊட்டி விடுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவ் வந்து அபியை பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாரு. வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து அபிக்கு வந்து thanks சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி ராகவன் அவங்க அக்கா கூப்பிட பரவாயில்லம்மா அவன் கேக் கட் பண்ணதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆகாஷ் வந்து சொல்கிறாரு. ராகவ் வந்து இது எல்லாத்தையுமே வந்து அபி செஞ்சு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. நாளைக்கான ப்ரொமோல பார்த்தீங்கன்னா நம்ம அபிக்கு என்கேஜ்மெண்ட் ஆக போது அதுக்கு வேண்டி மாப்பிள்ளை ரெடியாக உட்காந்துருக்காரு. நம்ம அபியை வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி கூட்டிருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம ராகவ் ஆகாஷ் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. அபியை பார்க்கவே வந்து ராகவுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்ன நடக்குன்றதை வர எபிசோடை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.